ஹலோ வீவர்ஸ், காகத்தை வைத்தே நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது அபசகுணமான விஷயங்களானது நம்முடைய வாழ்க்கையில நடக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்மில் பெரும்பாலானோர் இந்த ஒரு சில விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில நம்ம நிச்சயமாக அனுபவிச்சு இருப்போங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு வெளியே காகமானது கத்திக்கொண்டே இருக்குங்க. அதே போல் நம்ம வெளியிடங்களுக்கு புறப்படலாம் அப்படின்னு பார்த்தா காகமானது நம்மளை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இன்னும் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா காகமானது நம்முடைய தலையில உரசிட்டு போயிருங்க. இன்னும் ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா காகமானது கரைந்து விடும். இப்படியெல்லாம் செய்வதற்கு பின்னால பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான விஷயங்களானது இருக்கின்றது. அடுத்து நம்முடைய வாழ்க்கையில நடக்க போவதை குறிப்பால உணர்த்தக்கூடிய வகையில தான் இது போன்ற விஷயங்களை காகமானது செஞ்சுட்டு இருக்குங்க. இது போன்ற ஏதாவது ஒரு சில விஷயங்களை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தா மறக்காம பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் காகம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சைகைக்கு பின்னாலேயும் பார்த்தீங்கன்னா பல மர்மமான விஷயங்களானது சொல்லப்படுகிறது. ஸோ காகம் எப்படி நடந்து கொண்டால் அடுத்து நம்முடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற எல்லாத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் கிடையாதுங்க, காகத்திற்கு நம்ம சாதத்தை வச்சுட்டு வருவதன் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்களும் நன்மைகளும் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே மனிதன் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில தினமும் காணக்கூடிய ஒரு பறவை அப்படின்னா அது நம்ம காகந்தாங்க. நமது இறந்த முன்னோர்களுடைய அம்சமாக தான் காகங்கள் திகழ்வதாகவும், எனவே அவர்களுடைய நினைவு நாட்கள் இல்லைனா அமாவாசை போன்ற நாட்கள்ல காகத்துக்கு நம்ம சாதம் வைப்பது வழக்கத்துல இருக்குங்க. இன்றைக்குமே கிராமப்புறங்கள்ல காகமானது ஓயாமல் கரைந்து கொண்டே இருந்தால் யாராவது விருந்தினர் வரப்போவதற்கான சகுனம் என்றும் ஏதோ நல்ல தகவல் வரப்போவதாகவும் பேசிக்கொள்வதை நம்ம கேட்கலாங்க. காக்கை பாடினியார் எனும் சங்ககால புலவர் காகம் ஏற்படுத்தக்கூடிய சில நல்ல சகுனங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் பயணம் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பயணத்தின் போது காகமானது வலமிருந்து இடமாக வந்துச்சுன்னா அந்த பயணத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு தன லாபத்தை கொடுக்க கொடுங்க. நீங்கள் பயணம் செய்யக்கூடிய காரிய வெற்றியானது உங்களுக்கு உண்டாகும். அதன் மூலமாக மன திருப்தியானது ஏற்படும். அதுவே நீங்கள் பயணத்தின் போது இடமிருந்து வலமாக காகமானது போச்சுன்னா உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்குங்க. பயணிக்கக்கூடிய அன்பரை நோக்கி காகமானது கரைந்து கொண்டே பறந்து வந்தால் பயணத்தை தவிர்த்து விடுவது நல்லதாக இருக்கக்கூடும். ஏனென்றால் பயணத்தின் போது சின்ன சின்ன விபத்துக்களானது ஏற்படலாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காகமானது மற்றொரு காகத்திற்கு உணவூட்டக்கூடிய காட்சி தென்படுமானால் பயணமானது நமக்கு இனிதாக நல்லபடியாக நடந்து முடியும். அதே போல தாங்க ஒருவருடைய பயணத்தின் போது அவரது வாகனம் இல்லைனா கொடை செருப்பு இல்லைனா அவருடைய உடல் இல்லைனா அவருடைய நிழல் ஆகியவற்றை காகமானது தன்னுடைய சிறகால தீண்டினால் பயணத்தின் போது அவருக்கு ஏதாவது அகால மரணமானது ஏற்படலாம். இல்லை என்றால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருக்க கொடுங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடந்து இருந்துச்சுன்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதாவது இதெல்லாமே காகம் சொல்லக்கூடிய சகுனங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு இன்றளவுக்கும் நடந்து கொண்டு இருக்கு அப்படின்னு தெரியலங்க. ஆனாலுமே இது போன்ற சில விஷயங்களை இன்றளவுக்குமே பார்த்தீங்கன்னா காகம் சகுனம் குறித்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. நீங்க இது பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் பூஜை செய்வது போன்று காகம் பூக்களை கொண்டு மேலே தூவினால் அந்த பயணத்தால பல விதமாக தன லாபமானது ஏற்படலாம். வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சம் இட்டால் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் ஒரு பெண்ணுடைய தலையில ஏந்தி உள்ள குடத்தின் மீது காகமானது அமர்ந்து இருக்கக்கூடிய காட்சியை கண்டால் நமக்கு நல்ல லாபமானது கிடைக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பெண்களால நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. காரணமின்றி கரைந்து ஒளி எழுப்பக்கூடிய காகமானது பஞ்சம் வரப்போவதையும், காரணமின்றி சுற்றி சுற்றி பறக்கக்கூடிய காகமானது எதிரி தொல்லையையும், இரவில் அசாதாரணமாக பறக்கக்கூடிய காகமானது அந்த பகுதிக்கு ஏதோ ஆபத்து நேரிடப் போகிறது என்பதையும் சகுனமாக பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவரின் மேலே படக்கூடிய காகமானது அவருக்கு உடல் உபாதை நேருதலை குறிக்கக்கூடும். காகங்கள் கூட்டமாக வந்து கத்திக்கொண்டே இருப்பதன் மூலமாக அந்த ஊருக்கே பெரும் ஆபத்தை ஏற்படுவதை குறிக்கக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடும். இப்படி காகம் ஏற்படுத்தக்கூடிய சகுனங்கள் குறித்து சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு நடக்குது அப்படின்னு தெரியலங்க. இருந்தாலுமே இது போன்ற விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதற்காக நீங்கள் அப்படியே ரொம்ப பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு இதெல்லாம் நிஜமாக சாத்தியமாக நடக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அவ்வளவாக பலிக்காதுங்க. ஸோ அவங்கவங்களுக்குரிய விருப்பத்தின் அடிப்படையில் தான் இந்த ஒரு விஷயமானது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கட்டாயமாக நம்பணும் அப்படின்னுலாம் உங்களை எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் பண்ணலைங்க. ஸோ இது மாதிரியான ஏதாவது ஒரு சில விஷயங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தா அதையும் எங்களோட கமெண்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நாம் ஒரு நல்ல காரியத்திற்காக சென்று கொண்டு இருக்கும்போது காகம் நம்முடைய தலையில் தட்டும். அப்போது மனதிற்கு ஒரு வில நெருடலாகவே இருக்குங்க. அதே போல சிலரது தலைமையில காகமானது பறந்து வந்து எச்சமிடும். இப்படிப்பட்ட விஷயங்கள் நல்லதாக இருக்குமா கெட்டதாக இருக்குமா அப்படின்னு எல்லாம் பல நேரங்களில் நமக்கு யோசனையானது வருவது உண்டுங்க. நம்முடைய முன்னோர்கள் எந்த ஒரு நற்காரியத்தையும் சகுனம் பார்த்து செய்வதையே வழக்கமாக வச்சிருக்காங்க. அதாவது பூனை குறுக்காலே போனால் சகுன தடையாக நினைக்கிறார்கள். அதே போல பள்ளி சாஸ்திரம், பஞ்சபட்சி சாஸ்திரம் படித்து அதன்படி பல காரியங்களில் முடிவு எடுக்கிறார்கள். கிளி ஜோதிடம் பார்த்து எதிர்காலத்தை தெரிந்து கொள்பவர்கள் இன்றைக்கும் பலர் இருக்கிறாங்க.
பயணம் செய்யும் போது நிறைக்குடம் கொண்டு வரக்கூடிய பெண் எதிரே வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. துணி துவைப்பவர்கள் அழுக்கு துணி சேகரித்து கொண்டு எதிரே வந்தால் நாம போகக்கூடிய காரியமானது ஜெயமாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே போலதான் நம்முடைய உறவினர்கள் போலவே நம்முடன் இருக்கக்கூடிய காகங்களானது சில சகுனங்களை பார்த்தீங்கன்னா நமக்கு உணர்த்த கொடுங்க. ஒரு மரத்துல காக்கையுடைய கூடானது எந்த கிளையில இருக்கிறது என்றும் அதற்கு மழைக்கும் உள்ள தொடர்பு பற்றியும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. அதாவது வைகாசி மாதத்துல நல்ல ஒரு மரத்துல காகமானது கூடு கட்டினால் தானிய விளைச்சல் அமோகமாக இருக்கும். ஒரு பட்டுப்போன மரத்துல கூடு கட்டினால் பஞ்சம் அழிவு ஏற்படும். மரத்தின் கிழக்கு புற கிளையில கூடு கட்டினால் இலையுதிர் காலத்துல மழை பெய்யும். மேற்கு கிளையில கூடு கட்டினால் மழை காலத்துல மட்டுமே மழை பெய்யும். தெற்கு மற்றும் வடக்கு கிழக்கு கிளைகள்ல கூடு கட்டினால் மழை காலத்துக்கும் காற்றடி காலத்துக்கும் இடையே மழை பெய்யும். மரத்தின் உச்சியில கூடு கட்டினால் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்களுக்கு மழையானது கொட்டும். தென்கிழக்கு திசை கிளையில கூடு கட்டினால் அவ்வப்போது மழை பெய்யும். தென்மேற்கு திசையில கூடு கட்டினால் காற்றடி கால பயிர்கள் தழைக்கும். கோவில்கள், வீடுகள், முட்புதர்கள் முதலிய இடங்கள்ல கூடு கட்டினால் பசி, பட்டினி, பஞ்சம் வரப்போவதை குறிப்பதாக சொல்லப்படுதுங்க. மேலும் ஒரு கிராமத்துக்கு நடுவே காரணமின்றி காக்கைகள் கூட்டம் போட்டு சத்தம் எழுப்பினால் பஞ்சம் வரும். ஊரை சுற்றி சுற்றி வந்தால் எதிரிகள் முற்றுகை இடுவார்கள். பல குழுக்களாக பிரிந்து சத்தம் எழுப்பி எச்சரித்தால் அழிவு ஏற்படும். சுனாமி, பூகம்பம், திடீர் வெள்ளம் ஆகியவற்றுக்கு முன் இப்படிதான் பறந்து உள்ளன. காகங்கள் இரவில் வலம் வந்தால் ஊருக்கு அழிவு. ஒரு தனி மனிதன காகம் வலம் வந்தால் அவனுக்கு சொந்தக்காரர்கள் இடமிருந்து தொல்லை ஏற்படுமாம். இடம் இருந்து வலம் போனால் எதிரிகள் இடமிருந்து தொல்லை ஏற்படும். துணிச்சலாக மக்களை தாக்கினால் எதிரிகள் பெருகுவார்கள். மேலும் காகமானது மஞ்சள் நிற பொருட்களை உங்களிடம் இருந்து பறித்து சென்றால் நீங்க தங்க நகைகளை இழப்பீர்கள். அது மஞ்சள் நிறத்தை கொண்டு வந்தால் உங்களுக்கு தங்கமானது கிடைக்குங்க. ஒருவருடைய குடைகள், செருப்புகள், வண்டிகள், கருவிகள் காக்கைகளானது தாக்கினால் அவருக்கு ஏதோ ஆபத்தானது வரப்போகுது அப்படிங்கிறத உணர்த்துங்க. காகங்கள் மண்ணையோ தானியங்களையோ பூக்களையோ கொத்தி வந்து நம் மீது போட்டால் தன லாபமானது நமக்கு ஏற்படும். பட்டம் பதவிகள் கிடைக்கும். குடைகள், வண்டிகள், சட்டையில எச்சம் போட்டால் செல்வமும் உணவும் பார்த்தீங்கன்னா நமக்கு பஞ்சம் இல்லாமல் கிடைக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு காக்கை 3 இல்லைன்னா 4 குஞ்சு பொரித்தால் அமோக உணவு விளைச்சலானது ஏற்படும். 5 குஞ்சுகள் பொரித்தால் ஆட்சி மாற்றம் ஏற்படும். அதற்கு பதிலாக காகங்கள் ஒரே முட்டை இட்டால் முட்டையை இடாமல் இருந்தாலேயோ கூட்டில் இருந்து முட்டைகள் தள்ளி உடைத்து விட்டாலேயோ நல்லது அல்ல அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி காகங்கள் வைத்தே பார்த்தீங்கன்னா பல சகுனங்களானது இன்றளவுக்குமே பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருதுங்க.
இது போன்ற விஷயங்களை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தால் மறக்காமல் கமெண்டில் எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு தினந்தோறுமே உணவளித்துட்டு வருவதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் அனைத்துமே குறைந்து கடவுளுடைய ஆசீர்வாதமானது கிடைக்க கொடுங்க. குறிப்பாக நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்து நமக்கு பித்ருதோஷமானது நீங்க ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே எந்தவித வாயிலா ஜீவன்களுக்கு உணவளித்தாலும் சரிங்க, அது நமக்கு நிச்சயமாக புண்ணியத்தை தான் பரிபூர்ணமாக பெற்றுத்தரக்கூடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, காகத்திற்கு நம்ம பர்டிகுலராக உணவளித்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஆசிர்வாதத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனியின் மூலமாக சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், கஷ்டங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இனி வருகின்ற நாட்களில் குறைய ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.